ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி வந்துட்டு woman's day வாங்க. ஸோ கொஞ்சம் லேட்டாக தான் எனக்கு தெரிஞ்சது. ரீசெண்டாக நான் அந்த டைமில் வந்துட்டு ஸ்டேட்டஸ் பார்த்துக்கிட்டேன். இப்போ காலையில் பார்த்துக்கிட்டு இருந்தபோது தான் பார்த்தேன் எல்லாருமே வந்துட்டு woman's day, ஐயோ இன்றைக்கி woman's டேவா அப்படிங்கிற மாதிரி அப்புறம் தான் எனக்கு தோணுச்சு. ஸோ இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி woman's day அதுவுமா ஜில்லுக்கு வந்துட்டு சின்னதாக ஒரு surprise கொடுக்க போகிறோம். ஸோ surprise அப்படின்றது வந்துட்டு கிஃப்டாக அந்த மாதிரிலாம் வாங்கி கொடுக்க போகிறது கிடையாது. ஸோ அவங்களோட போயிட்டு அவங்களுக்கு இன்றைக்கி என்ன பண்ணணும்னு தோணுதோ அதை அவங்களுக்கு கேட்க போகிறேன். சர்ப்ரைஸாக ஐ மீன் பண்ணுறது தான், நமக்கு பண்ணுறது தான் surprise. அவங்கள போய் கேட்க போகிறேன். அவங்களோட விருப்பம் என்னவோ அதை நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம். அதுதான் அவங்களுக்கான surprise, வேறு ஒன்றுமே கிடையாது. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்கள் எல்லாருக்குமே ஹாப்பி woman's day. So எல்லாருமே வந்துட்டு லைஃப் லாங் ஹாப்பியாக இருங்க. ஸோ இப்போ வந்துட்டு நேராக போய்ட்டு ஜில்லுட்ட ஃபஸ்ட்டு விஷ் பண்ணணும். விஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா போயிட்டு அவங்ககிட்ட கேட்கணும், இன்றைக்கி உனக்கு ஏதாவது ஆசைப்படுறியா அப்படின்ற மாதிரி கேட்கணும். இந்த மாதிரி இந்த மாதிரி அப்படின்னு ஏதாவது ஒன்று சொல்கிறாங்கன்னா அதை அவங்களுக்கு பண்ணி கொடுக்க போகிறோம். ஸோ அவங்ககிட்ட போயிட்டு ஃபஸ்ட் நான் விஷ் பண்ணுறேன். ஏட்டி இங்கே வா வருஷம் கைவிடு
எதுக்கு?
கைவிடு, ஒன்றும் இல்லை கைவிடு. Happy women's day.
ஏவ thank you.
சரி ரைட்டு, உனக்கு இன்னைக்கு ஒரு சின்ன ஞாபகம் இருக்கு.
இதெல்லாம் ஞாபகம் இருக்கா?
சரி ரைட்டு, ஒன்றும் இல்லை.
ஆ,
இன்னைக்கு ஒரு சின்ன உனக்கு surprise.
சர்ப்ரைஸா?
சர்ப்ரைஸ்னால் gift மாதிரிலாம் எதுவும் உனக்கு நான் கொடுக்க போகிறது இல்லை.
ஆ,
பட் ஆனால் நீ உனக்கு உன்கிட்ட ஏதாவது உனக்கு ஏதாவது ஆசை இருக்கா இன்னைக்கு? இன்னைக்கு நீ ஏதாவது பண்ணணும்னு நினச்சா என்னன்னாலும் பண்ணிக்கலாம்.
அப்படியா?
ஆமாம், அதுக்குன்ட்டு பெருசு பெருசாக அந்த தங்கம் வாங்கி கூட வயிறாங்க அப்படி கேட்க மாட்டேன், எனக்கும் தெரியும். ஸோ இருந்தாலும் உனக்கு சின்னதாக எனக்கு இந்த மாதிரி பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் ஏதாவது ஒன்று சொல்லி இன்னைக்கு உன்னோட டே, ஓகேவா?
அப்படியா?
ம்
ம். என்ன கேட்கலாம்?
என்ன ரொம்ப யோசிக்க,
ஆ, ஒரு ஐடியா.
என்ன சொல்லு?
இன்னைக்கு ஹோட்டலில் எங்கே சாப்பிடுமா?
எது மூணு வேளையுமா?
மூணு வேளைக்கெல்லாம் வேண்டாம், ஒரு வேளைக்கு மட்டும்.
ஆ, எப்போ? காலையில், மதியானம், நைட்டு எப்போ போவோம்?
ஏம்மா அப்படி இல்லை இல்லைம்மா, நைட்டு
இல்லை டி, மூணு வேளையில் எந்த வேலைன்னு கேட்டேன்.
நைட்டுக்கு வேணா கடைக்கு சாப்பிட கூட்டு போ.
சரி
காலைக்கும் மதியத்துக்கும் வந்து நேற்று கூட சாப்பாடு இருக்குது, தண்ணி ஊற்றி வச்சிருக்கேன், அதை சாப்பிட்டுக்கிடுவோம்.
சரி தான், சரி ரைட்டு.
இதான் என்னோட சின்ன ஆசை.
இப்போ என்ன உனக்கு நைட்டு சாப்பாட்டுக்கு வெளியே ஹோட்டலில் போய் சாப்பிட்ணும். சரி ரைட்டு போவோம்.
உண்மைக்குமா?
உண்மைக்கும் தான். இப்போ எனக்கு சாப்பாடு வைக்க வயிறு பசிக்கு.
ஓகே ஓகே, சீரியஸா?
சரி ரைட்டு, சீரியஸாண்டி போடி. எந்த ஹோட்டல் போகணும் என்னன்னு பிளான் பண்ணிக்கோ, பார்த்துக்கலாம்.
ஆ, அம்மா, அதெல்லாம் எனக்கு தெரியாதுமா, நீயே பார்த்துக்கோ. வேணா நான் பார்க்கேன், சர்ச் பண்ணுதேன்.
சரி ரைட்டு,
ஆ, தெரிஞ்சே சொல்லுவேன், தெரியாது நம்ம நேர்லயே பார்த்துக்கலாம்.
சரி ரைட்டு பார்த்துக்கிடுவோம்.
சரியா?
ஆமாம், அவ்வளோதாங்க கேட்டாச்சு. ஆக்சுவலாக அவங்களோட சின்ன ஆசை அப்படின்ற மாதிரி ஒரு ஆசை சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி வந்துட்டு நைட்டு அவங்களுக்கு போயிட்டு ஹோட்டலில் சாப்பிட்ணுமா. நான் கூட ஹோட்டலில் சாப்பிடணும் மூணு வேளையுமா அப்படின்ற மாதிரி நினச்சிட்டேன். ஏன்னா இப்போ தான் காலையில் விடிஞ்சிருக்கு, மணி எத்தனை பார்த்தீங்கன்னா எட்டு மணி தான் ஆகுது. ஸோ காலையிலக்கு மத்தியானத்துக்கு நைட்டுக்குமோ அப்படின்ற மாதிரி நினச்சேன். பட் ஆனால் அப்படிலாம் இல்லை, நைட்டுக்கு மட்டும் வெளியே ஹோட்டல் போய் ஓகே போயிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இவங்களையும் வெளியே கூப்பிட்டு போன மாதிரி ஆச்சு, ஹோட்டலில் போய் சாப்பிட்ட மாதிரி ஆச்சு. ஓகே பண்ணிக்கலாம். ஸோ நான் நைட்டு
வீட்டுக்குள்ளே இருக்கணும், எனக்கு எரிச்சலாக இருக்கும், நான் வெளியே போன மாதிரி இருக்கும்.
போவோண்டி போவோம், நான் தான் போவேன்னு சொல்லிட்டேனே. ஸோ அவ்வளோதாங்க, கிளம்பிட்டோம். இப்போ டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மணி ஏழு மணி ஆகுது. இப்போ இங்கேருந்து எப்படி போகிறோம் எங்கே போகிறோம் அப்படின்றது கொஞ்சம் எங்களுக்கே சஸ்பென்ஸாக தான் இருக்குது. ஏன்னா எங்கே போகணும் அப்படின்றது நாங்களே இன்னும் பிளான் பண்ணல. இப்போ என் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் அடிக்கணும். இப்போது இங்கே போனால் எந்த டைமில் எங்கே சாப்பிட்லாம் அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு நீங்களுக்கு கூட ஒரு சின்ன ஆசையை நிறைவேற்றிடலாம். கிளம்பிட்டோம். அன்பு பார்த்தீங்கன்னா ஜம்முன்னு படுத்திருக்காப்புல, தூங்கிட்டான் தலைவன் வந்துட்டு. அவன் தூங்கினாதான் நாங்கள் வந்துட்டு ஒழுங்காக இருக்க முடியும். இவன் முழிச்சிருக்கிற வரைக்கும் எங்களால் ஒன்றும் பண்ண முடியல. என்ன தங்கம்? சரி ஓகேங்க, அவ்வளோதான், கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு இப்போ நேராக எப்படி போக போகிறோம் அப்படின்னு சொன்னால் காரில் தாங்க போக போகிறோம்.
அம்மா என் ஃபோன் எங்கேயோ வச்சிட்டோம்மா.
நல்லா இருட்டிடுச்சு. ஆனால் நான் லாக் ஆகிடுச்சு, திறக்க
இப்போ பூட்டமா தெரியாது.
திடீர்னு லாக் ஆகிடுச்சு. பயங்கர வெக்கையாக இருக்குது, வீட்டுக்கு உள்ளேயும் வெக்கையாக இருக்குது, வெளியும் வெக்கையாக இருக்குது. இன்னும் இத்தனைக்கும் வெயில் காலம் ஆரம்பிக்கவே இல்லை. இல்லை ஏன்னா
வெயில் காலம் ஆரம்பிக்கும்படி வெயில் அந்த மாதிரி மண்டையை போட்டு காய்ச்சி எடுக்கு. எப்பா ம் போகலாம்.
போலாமா? ஆமாம் கிளம்பிட்டோம் கிளம்பிட்டோம்.
A few minutes later.
இந்த இருக்கு
நல்லா இருந்து வண்டியோட இடம் இல்லையே,
இந்த கேப்ல
இந்த அங்கே தான் விடணும். வீட்டு இந்த அது காலியாக இருக்கா? காலியாகல. சிவா என்னப்பா அன்பு அன்பு சமையல்
தூக்கம் வருது. என்னை தூங்குறதால கூட்டு வந்திருக்கீல, இப்படி பாடாப்படுத்தீங்களேன்னு நினைப்பான்.
அண்ணியா தூக்கம் வருதோ? அன்பு அன்பு சமையல் என்ன திருன்னு முழிக்கான்.
எங்கேயோ கூட்டு வந்திருக்காங்க, எதுக்குள்ளே நம்மளை வச்சிருக்காங்களே, கம்ஃபர்டபுளா இல்லையே.
இந்தா என்ன வேணுமோ ஆர்டர் பண்ணிக்கோ.
ஆ இதில் என்ன பண்ண, எது என்ன பண்ண கேட்க, எது ஆர்டர் பண்ண? இது போட்டுக்கிறது அம்மா, நீ ஆர்டர் பண்ண.
இவங்க பத்து பேஜுக்கு ஒரு புக்கு மாதிரி கொடுத்துருக்காங்க. வெஜ்ஜு நான்வெஜ் இம்மா தயவு செய்து நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, எனக்கு பேசாமல் பரோட்டா போதும்.
ஆ
எனக்கு
புரோட்டா போதுமா?
எனக்கு போதும்.
என்ன இப்படி சொல்லிட்ட? இந்தா இருக்கு, இதுதான் புரோட்டா.
இடியாப்பண்டி இடியட்
இது இது புரோட்டா படத்தை சொன்னேன்.
சாவடிக்க போகிறேன் அவனு. அண்ணா ஒரு நாலு பரோட்டா செட்டிநாடு சிக்கன் இருக்காண்ணா.
நார்மல் பரோட்டா வேணுமா, பன் பரோட்டா, நூல் பரோட்டா அந்த மாதிரி வேணுமா?
நூல் பரோட்டா எடுத்துக்கோங்க.
நூல் பரோட்டா கொடுக்கும்.
ஆ நூல் பரோட்டா இருக்கு.
எத்தனை? நாலா?
நாலு பரோட்டா. செட்டிநாடு சிக்கன் இப்போ இருக்கா?
நாலு நூல் பரோட்டா. ஆ இருக்குது.
இருக்கா.
செட்டிநாடு சிக்கன், பெப்பர் சிக்கன் இருக்குது, ஆந்திரா சிக்கன்.
அப்போ ஒரு செட்டிநாடு சிக்கன் ஒரு பெப்பர் சிக்கன் ஒன்று
ஒரு பெப்பர் சிக்கன்.
சரி
ரெண்டு. ஆ ஒரு செட் சப்பாத்தி.
சரி,
சப்பாத்தி சாஃப்டாக இருக்குமா நான் சாஃப்டாக இருக்குமா?
சப்பாத்தி தான் சாஃப்டாக இருக்கும்.
சப்பாத்தி சரி ரைட்டு. ஒரு செட்டு சப்பாத்தி.
சப்பாத்தி வந்து உங்களுக்கு வீட்டு, நானுங்கிறது மைதா.
ஆ ஓ இல்லை இல்லை இதில் ஒரு கோதுமையிலே கொண்டு வந்தாங்க.
ஒரு பெப்பர் சிக்கனு, ஒரு செட்டிநாடு, நாலு நூல் பரோட்டா, ஒரு செட்டு சப்பாத்தி, ரைஸ் வேணும்.
ஆ சப்பாத்தி ஒரு ரைஸ் ஒன்று. சிக்கன் ரைஸ் அண்ணா.
ஆ
சிக்கன் ரைஸ் வேணுமா? வேறு எக் ஃப்ரைட் ரைஸ் அந்த மாதிரி வேணுமா?
இல்லை, சிக்கன் ஃப்ரைட் ரைஸ்
ஆளை பாரு. அம்மா ஏசாம்மா
வந்திருக்கோம் ஜஸ்ட் அவ்வளோதான். ஆலியா ஒரு வழி ஆக்கிட்டான். ஆனால் அதுக்குள்ளேயும் சாப்பிடு சாப்பிடு. இந்த சால்னா
சிக்கன் பீஸ்
கரண்டி என்ன சின்ன கரண்டியாக இருக்குது.
எனக்கு போதும் போதும் போதும்.
இந்தா இதையும் ட்ரை பண்ணி பாரு. Try this. என்னப்பா அன்பு, என்ன தங்கம்? அது சாஸு. ஆ ரைஸுக்கு. ஆ நீ இந்த ஒரு பாக்கெட்டில் திம்ப தெரியுமா? சக்கா தக்காளி சாஸு. ஆ ஆமாம் அதுதான்.
ஆ தக்காளியே தான்.
அதே பண்ண பாய். உங்களுக்கு ஓகே தானே?
Super, thank you.
Right, சாப்பிடுங்க. நான் சாப்பிட்டு முடிச்சாச்சு.
சாப்பிட்டு முடிச்சாச்சு.
என்னென்னா ஜூஸ் சொல்லி இருக்கு. ஸோ ஜூஸ் வந்த உடனேவும் குடிச்சிட்டு இங்கேருந்து அப்படியே கிளம்ப வேண்டியதான். என்ன ஒன்று சுத்தமாக தெரிய மாட்டேங்குங்க ஃபேஸு, அந்த ஒன்று தான் கஷ்டமாக இருக்குது.
ஆமாம். ஆ கொஞ்சம் சில பிளாக்காக தெரியுதுண்ணே.
பிளர் அடிக்க ஃபுல்லாமே.
அவ்வளோதான் அது குடிக்கிறது.
போதுமா? ஆ இரு இரு, அவள் குடிச்சு தட்டும்.
சூப்பர்.
இந்தா அடுத்த ரெண்டு வந்துச்சு.
அதில் அந்த அந்த ஸ்ட்ரா வேணா போட்டு அவளுக்கு கொடு.
இந்தா இதை குடிச்சு பாரு. இந்தா இதை குடி. எப்படி இருக்கு?
ஓ நூல் போட்ட மொதல் ஒரு அஞ்சு.
அஞ்சு சப்பாத்தி ரெண்டு, சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் ஒன்று, பெப்பர் சிக்கன் ஒன்று, செட்டிநாடு ஒன்று,
ஆ ஆ ஆ ஆ
ப்ளூ ஓசன்.
ஓசான் நாலா?
சரி ரைட்டு. அதுதான் இல்லை இல்லை அதுக்கு பதிலாக ரெண்டு இந்த இது ஃப்ளேவர் போட்டிருக்காங்க, அவ்வளோதான்.
ஆ
பிறகு நார்மல் பரோட்டா ரெண்டு.
ஒன்று தொண்ணூறுரூவாயாப்ப ஒரு ஜூஸு.
நான் தான் சொன்னோம்ல. சரி ரைட்டு, என்றைக்கோ ஒரு நாள் செலவு பண்ணுவேன், தப்பு கிடையாது. ஆயிரத்தி நூற்றி அறுபத்தஞ்சாண்ணா. ஆளு எங்கே வாங்க, அங்கே போகக்கூடாது. சரி ஓகே தேங்க்ஸ்மா. பார்ப்போம். ஆ மீன் இருக்கா? ஆ ஆ அந்த மீன் இல்லை.
இது நம்ம வீட்டில் இருந்துச்சுல. இருக்கு.
வேகமோ ஏட்டி இருட்டி போச்சு, நிலா பாதி நிலா வெளியே வந்துருச்சு.
என்னவா?
அவ்வளோதாங்க, ஹோட்டல் போயிட்டு வந்துட்டோம். ஆக்சுவலாக டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மணி பதினோரு மணி ஆகுது.
மணி பதினோரு மணி.
அன்பு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி தூங்கிட்டான். ஆலியா நார்மலாக ஆலியா தூங்கிடுவா, அன்பு முடிச்சு கிடப்பான். இன்றைக்கி கொஞ்சம் உல்ட்டாவாக சேஞ்ச் ஆயிடுச்சு.
இன்னைக்கு ஆ
அப்படியே அன்பு முடிச்சு, அதை அன்பு தூங்கிட்டான், ஆலியா வந்துட்டு முடிச்சு கிடக்கா.
ஆலியா முடிச்சிருக்கா.
ஸோ சிம்பிளாக ஏதோ என்னால் முடிஞ்ச நாளைக்கு என்ன ஐயோ என்ன டேனே மறந்து போச்சுடி.
உண்மையிலே எல்லாருக்கும் இன்னைக்கு women's day எனக்கு தந்த சர்ப்ரைஸ்.
women's day, sorry, டேங்கிறதே மறந்து போச்சு.
ஓகே, சர்ப்ரைஸ் இல்லை, எனக்கு என்னோட ஆசைகள் நிறைவேற்றதுக்காக ரொம்ப நன்றி.
அவ்வளோதான், டயர்ட் ஆயிடுச்சுங்க, தூக்கம் வருது. இப்போ பேசாமல் படுத்தேன் அப்படின்னா நல்லா தூங்குவேன், நல்லா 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 தூங்குவேன். நாளை காலையில் ஞாயிற்றுக்கிழமை, ஸோ சண்டே எப்படி போகும்னு தெரியாது. ஸோ ஆனால் இந்த விளாக் உங்களுக்கு நாளைக்கு தான் வரும், சண்டே மாதிரி தான் வரும். ஓகேங்க. ஸோ
என்ன என் வீட்டுக்காரர் இன்னைக்கு என்னோட ஆசையை சொல்லி என்னை வெளியே கூட்டு போயிருக்காங்க.
ம்
உங்கள் லைஃப்பில் உங்கள் பார்ட்னர் உங்களை இன்னைக்கு எங்கேயாவது வெளியே கூட்டு போயிருந்தாங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.
ஆனால் அதை தாண்டி ஒரு வேளை நீங்கள் ஆசைப்பட்டிருந்தீங்கன்னா எனக்கு இங்கே போகணும்னு நினச்சேன், நடந்திருந்தாலும் சொல்லுங்கள், நடக்கலைனாலும் பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நடக்கலனாலும் சொல்லுங்க.
அடுத்த woman's day இன்னும் நாள் நிறையா இருக்குது. ஸோ இன்றைக்கே நடக்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க.
நாங்கள் என்னோட லைஃப்பில் ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் இன்னைக்கு தான் என்னமா ஹோட்டல் போய் சாப்பிட்ருக்கோம் ஃபஸ்ட் டைம்.
ஹோட்டல்னு வெளியே போயிட்டு சாப்பிட்டது எனக்கு தெரிஞ்சு நாலு பேர் சாப்பிட்டதுக்கு ஆயிரம் ரூபா ஆகிப்போச்சு. கொஞ்சம் என்னடா இது ஆயிரம் ரூபா கொடுத்து நாலு பேர் ஒரு நேரத்துக்கு சாப்பிடணுமான்னு யோசித்தேன் நான். சரி ஓகே, என்னைக்கோ ஒரு நாள். ஸோ எல்லாமே பக்காவாக அமைஞ்சது. ஆனால் ஹோட்டல் வந்துட்டு கொஞ்சம் சொதப்பிடுச்சு. வீடியோ வந்துட்டு கொஞ்சம் கிளாரிட்டி, கொஞ்சம் இல்லை ரொம்பவே கிளாரிட்டி கம்மியாக இருக்கும். ஏன்னா சுற்றி உள்ள ஆம்பிஷன் எல்லாமே எப்படி இருக்குன்னா விடி பல்ப் மாதிரி குட்டி குட்டி பல்பாக தான் வச்சுருக்காங்க.
நல்லா இருந்துச்சு ஆம்பினேஷன்.
இன்டீரியர் நல்லா இருக்குது, ஆம்பிஷன் சாரி இன்டீரியர் இல்லை, அது ஒரு ஓப்பன் டைப், அது தாபா மாதிரி தாபா மாதிரி தான் அந்த ஹோட்டலே இருக்குது.
டாபாவா?
ஆனால் என்னென்னா உள்ளே கொஞ்சம் பிரைட்னஸாக இல்லாமல் ஒரு டல்லாக இருக்குது அப்படியும். ஸோ அதனால் கொஞ்சம் கிளாரிட்டி கம்மியாக தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ வீடியோ பார்க்குற எல்லாருமே லைக் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆனால் அதை தாண்டி ஒரு விஷயம் நம்ம பண்ண போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட இன்ஸ்டாகிராம் சேனலில் வந்துட்டு ஒரு கிவ்அவே கொடுக்க போகிறோம். ஸோ அது வந்துட்டு யூடியூப்பில் கொடுக்க முடியாததுக்கு ரீசன் ஒன்று இருக்குது. அது ஏன் எதுக்குங்கிறது நான் லைவில் சொல்கிறேன், அப்படி இல்லாட்டி அடுத்த ஒரு பிளாக் நான் சொல்கிறேங்க. ஸோ இந்த விளாக் இதோட நாங்கள் முடிச்சு கொடுத்தோம். எனிவே உங்கள் எல்லாத்துக்கும் ஹாப்பி woman's day. எல்லாரும் சந்தோஷமாக ஹாப்பியாக இருப்பீங்க நம்புகிறேன். அவங்கள அடுத்த விளாக்ல மீட் பண்ணுறேன். லவ் you all. எல்லாருமே பத்திரமா இருங்க. பாய்.
பாய்.